Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த Google Chrome app தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நிறைய வெப்சைட்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த வெப்சைட்ஸ் எல்லாமே Google Chromeல வந்து ஹிடனாக வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனால நம்மளோட Google Chrome வந்து சரியாக ஒர்க் ஆகாமல் கூட போகலாம். ஸோ அது வந்து பாருங்க, என்னோட என்னோட மொபைல் ஃபோனில் Google Chrome வந்து எவ்வளோ வெப்சைட்ஸ் வந்து பிடிச்சி வச்சிருக்கு பாருங்க. இது எல்லாமே நான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து நான் யூஸ் பண்ண வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து சேவ் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம டெலீட் பண்ணணும். அப்பப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த Google Chromeல போய்ட்டு இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணுறது மூலமாக உங்களோட Google Chrome வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தலாம். இந்த Google Chrome ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. Google Chrome ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்கும் பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து செட்டிங்ஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ செட்டிங்ஸை கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸோ இப்படி ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது கீழே பாருங்கள், சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைட் செட்டிங்ஸில் மேலே வந்து ஃபஸ்ட் வந்து ஆல் சைட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ண டோட்டல் வெப்சைட்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். த்ரீ எம்பி ஃபைவ் எம்பி அந்த மாதிரி வரிசையாக வந்து நிறைய வந்து நம்மளோட டேட்டா கூட பிடிச்சிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்க பார்க்கவே தெரியும், நீங்கள் எவ்வளோ யூசேஜ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு இதில் வந்து வெப்சைட்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து நிறையவே இருக்கும். ஸ்க்ரோல் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ஃபுல்லாகவே நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க, முதல்ல பாருங்கள், மேலே வந்து delete browsing data அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த delete browsing data அப்படிங்கிறது நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே பாருங்கள், இந்த பேஜுக்கு போயிடும். ஸோ இதில் வந்து browsing history அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து வந்து cookies and site data அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து கேச்டு இமேஜஸ் அண்ட் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களோட ஹிஸ்ட்ரி வந்து Google Chromeல இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி டெலிட் ஆகக்கூடாது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய டிக் மார்க் வந்து எடுத்து விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இந்த second one and third one இந்த ரெண்டுமே வந்து நம்ம எப்போ வேணால் டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ இது டெலிட் பண்ணுறதுனால நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எதுவுமே வந்து டெலிட் ஆகாது. ஸோ இது வந்து டெம்பரரியாக அந்த வெப்சைட்ஸ் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த டேட்டா மட்டும்தான் டெலிட் ஆகும். ஸோ இப்போ உங்களோட ஹிஸ்ட்ரியுமே டெலிட் ஆகலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரி வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து டெலிட் டேட்டா அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஸோ இப்படி கொடுத்த உடனே இந்த மாதிரி வரும். ஸோ இதையுமே வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கூகுள் டாட் காம் இருக்குது, அடுத்து ஐஆர்சிடிசி டாட் கோ டாட் இன் இருக்குது. இது என்னன்னா ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் போயிட்டு நான் வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ணுறதுக்காக என்னோட லாகின் டீட்டெயில்ஸ் கொடுத்து வச்சிருப்பேன். ஸோ அந்த டீட்டெயில்ஸும் எல்லாமே டெலிட் ஆகலாமா அப்படிங்கிறது கேட்குறேன். அப்புறம் விகடன் யூடியூப் டாட் காம் இந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து டெம்பரரி ஃபைல் தான். நீங்கள் வந்து டெலிட் பண்ணுறதுனால உங்களோட டேட்டாஸ் எதுவுமே வந்து மேக்ஸிமம் டெலிட் ஆகாது. ஸோ இப்போ நான் டெலிட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். டெலிட் அப்படிங்கிறது கொடுத்தோன்னா உங்களோட டேட்டா எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி லோட் ஆகி உடனே வந்து டெலிட் ஆகிடும். இப்போ பாருங்கள், லோட் ஆகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெலிட் ஆகிடுச்சு. இப்போ இப்போ பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து டெலிட் ஆகிடுச்சு. குறிப்பிட்ட ஒரு சில வெப்சைட்ஸோட டீட்டெயில்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ வந்து இதுலேயே நமக்கு வேண்டாத வெப்சைட்ஸ் வந்து நீங்கள் வந்து டெலிட் கொடுத்து டெலிட் அண்ட் ரீசெட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சில வெப்சைட்ஸும் இதில் காமிக்குது. ஆல் டெலீட்டில் நம்ம கொடுத்துமே டெலீட் ஆகாத ஒரு சில வெப்சைட்ஸும் இருக்குது. ஸோ அதுவுமே நான் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நான் டெலீட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் மீதி இருக்கக்கூடிய இந்த வெப்சைட்ஸ் எல்லாமே நான் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட்ஸோட டீட்டெயில்ஸ். ஸோ இது வந்து நான் வந்து டெலீட் பண்ணலை. இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் நீங்கள் இந்த பேஜில் போங்க, போயிட்டு நீங்கள் தேவையில்லாமல் எக்கச்சக்கமான வெப்சைட்ஸ் இருக்கும். ஸோ இதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் டெலீட் பண்ணிங்கன்னா உங்களோட Google Chrome வந்து ஃப்ரீ ஆகும். ஸோ Google Chrome use பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வரும். Thank thanks for வாட்சிங். பாய்.